திருவாரூர் மண் ஸ்டாலின் மண்ணாக இருந்தாலும் அங்கு ஜெயிக்கப் போவது அதிமுக தான் என கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy சூளுரைத்துள்ளார். திருவாரூர் தெற்கு வீதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் நாகை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கரை ஆதரித்து கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் காமராஜ், OS Maniyan, Jeevanandam, கழக அமைப்பு செயலாளர்கள் சிவா ராஜமாணிக்கம், ஆசிமணி உள்ளிட்ட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது.
எங்கள் அன்பு தலைவர் எடப்பாடியார், சிறுவமரம் கண்டெடுத்த சிங்கம் எடப்பாடியார், காவேரியின் காப்பாளர் எடப்பாடியார், புரட்சியின் தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், புரட்சியின் தலைவர் புகழ், காவேரியின் காப்பாளர் எடப்பாடியார், காவேரியின் காப்பாளர் எடப்பாடியார், எங்கள் அன்பு தலைவர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார், தலைவர் எடப்பாடியார், தமிழகத்தின் ஒரே தலைவர் எடப்பாடியார், எங்கள் அன்பு தலைவர் எடப்பாடியார்.
அப்போது பேசிய கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy, எந்த கொம்பனாலும் அதிமுக சின்னமான இரட்டை இலையை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என தெரிவித்தார்.
சின்னத்தை முடக்கிறதுக்கு எத்தனை பேரு கொஞ்ச நஞ்சமா எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. ஆனா இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்களோடு இருவரும் தன்னுடைய அருளாசியோடு அத்தனை தூள் தூளாக்கப்பட்டு விட்டது. எந்த கொம்பனாலும் நம்முடைய சின்னத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இது தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட சின்னம், இது தெய்வ சக்தி பெற்ற சின்னம், ரெட்டலை சின்னம். இது இந்த சின்னத்தின் மூலமாக மக்கள் 30 ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்த சின்னம் ரெட்டலை சின்னம். ஆகவே இரட்டலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த காரணத்தினால் 30 ஆண்டு காலம் ஆட்சியிலே நாம் இருந்தோம். 30 ஆண்டு கால ஆட்சியிலே தமிழகம் ஏற்றப்பட்டது, தமிழகம் வளர்ச்சி பெற்றது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. ஸ்டாலின் அவர்களே, இந்த மண் உங்க மண்ணா இருக்கலாம், ஆனா வெல்ல போவது அதிமுக. கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சி இருண்டாச்சா. நான் ஏற்கனவே சொன்னேன், கண்ணை மூடிட்டு இருந்தா இருண்டா தான் தெரியும், இருளா தான் தெரியும். கண்ணை திறந்து பார்த்தா தான் வெளிச்சமா தெரியும். அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுடைய அரசு அதிகாரிகளை கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
அதிமுக ஆட்சி என்பது 10 ஆண்டுகால ஆட்சி, ஒரு பொற்கால ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சரா, முதன்மை முதலமைச்சர். எதுல? ஊழல் செய்வதில், ஊழல் செய்வதிலே முதன்மை முதலமைச்சர். போதைப்பொருள் விற்பனையே தமிழகம் முதலிடம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடன் வாங்குவதிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு.
தொடர்ந்து பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy, திமுகவின் பொய் மூட்டைகளை மக்கள் புரிந்து கொண்டதால் ஸ்டாலினின் கவர்ச்சிகரமான பேச்சுகள் மக்களிடம் இனி எடுபடாது என தெரிவித்தார்.
உரிமைத்தொகை கொடுக்கணும், எனக்கு வரலைங்க, எனக்கு வயிறு இருக்குது, நானும் சாப்பிடணும், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தான் அனைத்து குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்க சொன்னீங்களே, இப்ப ஏமாற்றி விட்டீங்கன்னு கேட்டீங்க. அவர் ஒன்றும் பதில் சொல்ல முடியல, அப்படி பெப்பேன்னு முழிக்கிறார். ஆக மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்டாலின் அவர்களே, இனி உங்களுடைய நாடகம் எடுபடாது, உங்களுடைய நடிப்பு எடுபடாது, உங்களுடைய கவர்ச்சிகரமான பேச்சு இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் எடுபடாது. உண்மை முகத்தை மக்கள் பார்த்து விட்டார்கள். உங்களுடைய பொய் மூட்டைகள் எவ்வளவு அவிழ்த்து விட்டாலும் மக்களிடத்தில் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். எப்ப பார்த்தாலும் பொய்யா பேசுறாங்க. இன்னொரு ஆள் இருக்காரு, செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு. அவருடைய மகன் ஊர் ஊரா செங்கலை தூக்கி சுத்திட்டு இருக்காரு. ஏங்க, ஒரு தடவை செங்கல் தூக்கி காட்டினா ரைட்டு, ரெண்டு தடவை காட்டினா ரைட்டு. இந்த செங்கலையே தூக்கி 3 ஆண்டு காலம் காட்டிய விளையாட்டுத்துறை அமைச்சர் செங்கலை தூக்கி காட்டிட்டு நாங்க கேட்கிற கேள்வி அவர் புரிஞ்சுக்கணும். முதல் அதுக்கு உருப்படியான பதில் கொடு, இல்லைன்னா யாராவது எழுதி கொடுத்த வாங்கியாவது படி, நாங்க வேண்டாங்கல்ல. ஏங்க, இந்த நாடாளுமன்றத்துக்கு நான் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். இவர் வெற்றி பெற்று வந்தா நாடாளுமன்றத்தில் போய் பேசி மத்திய அரசு திட்டத்தில் வாங்கி கொடுக்கணும். அதுதான் நான் எங்களுடைய கேள்வி. 2019 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது பாரத பிரதமர் மோடி வந்தார். மதுரைக்கு வந்து அங்க ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டு விழா, அதில் நானும் கலந்துக்கிட்டேன், அவரும் கலந்துக்கிட்டார். 19 கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டாந்து. அப்பதான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ திமுக கூட்டணி சேர்ந்தவர்கள் 38 பேர் தமிழகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த 38 பேரும் நாடாளுமன்றத்திலே நீங்கள் காட்டிக்கிட்ட செங்கலை அங்க கொண்டு போய் காட்டி அழுத்தம் கொடுத்திருந்தா எய்ம்ஸ் மருத்துவம் வந்திருக்கும். அதுக்கு தானே நீங்க ஊர் ஊரா போய் வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கிறீங்க நாடாளுமன்றம் வெற்றி பெறுவதற்கு.
ஆனா அதை செய்யல. இவருக்கு விளம்பரம் வேணும், இவருக்கு விளம்பரம் வேணும். இந்த விளம்பரத்தின் மூலமா மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். மக்கள்லாம் உஷாரா இருங்க. இந்த செங்கலை எங்க கொண்டு போய் காட்ட வேணுமோ அங்க காட்டினா அதுக்கு பலன் கிடைக்கும்.
மேலும் வேகமாக நிறமாறும் கட்சி திமுக என்றும் விவசாயிகளுக்கு விரோதமான அரசு திமுக அரசு என்றும் குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy 40 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
குழந்தையை வளர்ப்பது போல ஒரு விவசாயி அந்த நெற்பயிரை வளர்த்து அதை அறுவடை செய்து நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடித்து விற்பனை கொண்டு வந்தா அதை கூட பாதுகாத்து முறையாக வேகமாக துரிதமாக அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் நீங்கள் அந்த குடோன்ல எடை போட்டு வாங்கி உடனடியாக பணம் கொடுக்கிற அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லை. அதுல பார்த்தா 40 ரூபா லஞ்சம் வாங்குறாங்க. ஒரு மூட்டைக்கு 40 ரூபா லஞ்சம் வாங்குறாங்களாம் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில். இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும். விவசாயிகளை காக்கின்ற அரசு அதிமுக அரசு. விவசாயிகளுக்கு விரோதமாக இருக்கின்ற அரசு திமுக அரசு. திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் எண்ணிட்டு இருக்கார், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற தொகுதியிலையும் பாண்டிச்சேரியிலையும் 40க்கு 40 வெற்றி பெறும்னு இருமாப்புல இருக்கார். நாடாளுமன்றத்தில் 39 நாடாளுமன்றம், தமிழகத்தில் பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றம். விளவங்கோட்டில் கூட்டணி கட்சி நிக்குது. அனைத்திலும் வெற்றி பெறுவதாக எல்லா இடத்திலும் பேசிட்டு இருக்கார். அது ஒரு மாய தோற்றம். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்கள் நாம தான் வெற்றி பெறோம். பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நிறம் மாறும். ஆனா அதை விட வேகமாக நிறம் மாறுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. இருக்கின்ற வரை நாங்கள் விசுவாசமா இருந்தோம். இப்ப கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். அதுக்கு பின்ன எதுக்குப்பா கள்ள கூட்டணிங்கிற, கள்ள தொடர்புங்கிற, இதையெல்லாம் உங்களுக்கு கைவந்த கலை. இது பாரம்பரியமா உங்களுக்கு இருக்கிறது, இன்றைக்கு நேற்றல்ல. அதனால பழக்க தோசை விடாதுங்க. அதனாலதான் அப்படிப்பட்ட பேச்சு பேசுறாங்க. ஒரு கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டோம். அதுக்கு பிறகு எங்களையா நீ பேசுற, எங்களுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? பொறாம, தோல்வி பயம் வந்துட்டுது.